ஹாய் குட்டி குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று கேட்க போகிறோம். என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏதாவது கெடுதல் நடந்துருச்சு அப்படின்னா அதையே நினச்சி புலம்பி அழுதுகிட்டு இருக்காமல், நமக்கு நடந்ததுனால ஏதாவது ஒரு நன்மை நடக்க போகுது, அந்த கெடுதல்னால நமக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு அதை நேர்மறையாக எடுத்துக்கணும். அதுக்கு உதாரணமாக ஒரு கதை சொல்ல போகிறேன். கதை கேட்குறதுக்கு நீங்கள் ரெடியா? கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு நாட்டில் ஒரு அரசர் நேர்மையான ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த அரசர் நேர்மையாக ஆட்சி செய்கிறதுக்கு அவருடைய மந்திரி மிகவும் உதவியாக இருந்தார். அந்த மந்திரி என்ன பண்ணுவார்னா, எது நடந்ததுனாலும் நன்மையாக இருந்தாலும் கெடுதலாக இருந்தாலும் அவர் அதை நேர்மறையாக நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பார். இப்படியே அவர் திரும்ப திரும்ப சொல்கிறதுனால அரசருக்கு அது ஒரு எரிச்சலை ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருந்தது. அப்படித்தான் ஒரு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அரசவையில் எல்லோரும் ஃப்ரீயாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ராஜா பழங்களை நறுக்கி உண்பதற்காக நறுக்கிக்கிட்டு இருந்தார். அப்பொழுது எதிர்பார்க்காத விதமாக கத்தி, கூர்மையான அந்த கத்தி ராஜாவினுடைய கையில் பட்டு ராஜாவினுடைய பெருவிரலில் காயம் அடைஞ்சு ரத்தம் வடிய தொடங்கியது. எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பதட்டமாக, ஐயோ அரசருக்கு ரத்தம் வடியுது அப்படின்னு பதட்டம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம மந்திரி மட்டும் என்ன பண்ணார்னா, நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னார். உடனே ராஜாவினுடைய கோபம் உச்சிக்கு போயிடுச்சு. அவர் அரண்மனை காவலர்களை அழைத்து நம்ம மந்திரியை சிறைச்சாலையில் அடையுங்க அப்படின்னு சொன்னார். அப்போவும் மந்திரி பதட்டமடையாமல் என்ன செஞ்சார்னா, அரசே, இப்போ நீங்கள் என்னை சிறையில் அடைக்க சொன்னதும் நன்மைக்கே, நடக்கிறது எல்லாமே நன்மைக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த நிலைமையில் ஒரு நாள் ராஜா அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்கு வழக்கம் போல் வேட்டையாடுறதுக்கு போனார். அப்போ அந்த சமயத்தில் அந்த காட்டில் இருக்கக்கூடிய ஆதிவாசி சேர்ந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க அவங்களுடைய குலதெய்வத்திற்கு ஆண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குலதெய்வத்திற்கு மனிதங்களை பலி கொடுக்கறது அவங்களுடைய வழக்கமாகும். அப்படி பலி கொடுப்பதற்காக அவங்க ஒரு திடகாத்திரமான ஆளை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த ராஜா அங்கே வேட்டைக்கு சென்றிருந்தார்.
அப்போ ராஜாவை பார்த்த அந்த ஆதிவாசி கூட்டத்தை சேர்ந்தவங்க, அவர் இந்த நாட்டினுடைய ராஜான்னு தெரியாது, ஒரு நல்ல திடகாத்திரமான மனிதர் நம்ம குலதெய்வத்திற்கு பலி குடிக்கிறதுக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவை கூட்டிகிட்டு போய் பலி கொடுக்கறதுக்கு காளி அவங்களுடைய குலதெய்வத்தினுடைய முன்னாடி நிறுத்தினாங்க. அவங்க வழக்கப்படி குலதெய்வத்தினுடைய பலி கொடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆள் வந்து எந்த விதமான உடல் ஊனமும் இல்லாமல் இருக்கணும். அதற்காக வந்து என்ன பண்ணாங்கன்னா, ராஜாவை பலி கொடுப்பதற்கு முன்னாடி அவரை முழுவதுமாக சோதனை பண்ணினாங்க. அப்படி சோதனை பண்ணுறப்ப ராஜாவினுடைய விரலில் வந்து காயமடைஞ்சிருந்தது இல்லையா, பழங்கட் பண்ணுறப்ப, அதை பார்த்த உடனே அவங்க அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயோ, இது வந்து தெய்வ குற்றமாயிடும், அதனால் இந்த ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ராஜாவும் உயிர் தப்புனா போதும், ஏன்னா ராஜா அப்படிங்கிறது நாட்டுக்கு தான், காட்டுக்குள்ளே ஆதிவாசிகள்கிட்ட வந்து நான் ராஜா அப்படின்னு அவருடைய வீரத்தையெல்லாம் காமிச்சு அங்கே எதுவும் நடக்க போகிறதில்ல, அதனால் தப்பிச்சா போதும் அப்படின்னு தலைதறிக்க அரண்மனைக்கு ஒடியாந்தார். அப்படி ஒடியாந்தவர் என்ன பண்ணார்னா, நேரடியாக மந்திரியை அடைச்சிருந்த சிறைச்சாலைக்கு போனார். அங்கே போய் மந்திரிக்கிட்ட, மந்திரியாரே, அன்னைக்கு நான் என்னுடைய விரலில் வந்து காயமடைஞ்சப்ப நடப்பதெல்லாம் நன்மைக்குனே சொன்னீங்க, அதனுடைய விளக்கம் வந்து எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுது, என்னை மன்னிச்சிருங்க உங்களை சிறைச்சாலையில் அடைச்சதுக்கு அப்படின்னு சொன்னார். பரவாயில்லை ராஜா, இதுவும் நன்மைக்கு தான் அப்படின்னு சொன்னார். சரி, இது நன்மைக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அன்னைக்கு உங்களை சிறைச்சாலையில் அடைச்சப்ப அதுவும் நன்மைக்குன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு என்ன நன்மை நடஞ்சது அப்படின்னு சொன்னார். அதற்கு அந்த மந்திரி சொன்னார், ராஜா, நான் எப்போவுமே உங்கள் கூடவே தான் இருந்துக்கிட்டு இருப்பேன். என்னை நீங்கள் சிறைச்சாலையில் அடைக்காமல் இருந்திருந்தால் நீங்கள் வேட்டைக்கு போனப்போ நானும் உங்கள் கூட வந்திருக்க வேண்டியிருக்கும். அப்படி நான் உங்கள் கூட வந்திருந்தால் உங்களை சோதிச்சாங்க, உங்கள் கையில் வந்து குறை இருந்தது, அதனால் உங்களை விட்டுட்டாங்க. ஆனால் நான் எந்த விதமான ஊனமும் இல்லாமல் இருக்கிறனால அவங்களுடைய குலதெய்வத்திற்கு என்னை பலியாக்கியிருப்பாங்க. அதனால் நீங்கள் என்னை சிறையில் அடைச்சதும் ஒரு வகையில் நன்மைக்கே. ஆகவே நடப்பது எதா இருந்ததுனாலும் நன்மைக்கே என்று கூறினார். அரசரும் மந்திரி கூறுவதை புரிந்து கொண்டு இருவரும் சந்தோஷமாக நாட்டை நல்வழியில் மக்களுக்கு நன்மை பயக்கும் வழியாக நடத்தினார்கள். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒன்று தீமையாக நடந்துருச்சு அப்படின்னா நம்ம பிங்கியை போல், நம்ம பிங்கி பார்த்திங்கன்னா என்ன பண்ணும், எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சின்னதாக நடந்துட்டால் கூட அழ ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நம்ம பிங்கி மாதிரி எதுக்கு எடுத்தாலும் அழாமல் எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்னு சந்தோஷமாக ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். என்ன குழந்தைகளா, புரியுதா? நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே.